ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் தனத்தனதனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகுதகுத்தல் தனவேரி தடுட்டுடுட்டுடுட்டுண்டென துடி முழக்கும் தளத்துடன் அடக்கும் கொடுசூரர் சினத்தையும் முடச்சங் கரித்தமலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பிள் தனத்தினில் சூகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே திருத்தணி இருக்கும் பெருமாளே. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்.
பாடல் எண் 86 சினத்தவர் முடிக்கும் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும். முருகவேளின் புகழை ஓதும் அடியார்களிடம் கோபம் கொண்டவர்களின் முடிக்கும் தலைக்கும் அவர்களோடு பகை பூண்டவர்களுடைய குடிக்கும் கொல்பவர்களுடைய உயிர்க்கும் சினமாகச் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். கோபத்துடன் நோக்கி சிரிப்பவர்க்கும் பழிப்பவர்க்கும் திருப்புகழ் நெருப்பாம் என்னும் உண்மையை யாம் அறிவோம்.
நினைத்ததும் அழிக்கும், மனத்தையும் உருக்கும், நிசி கரு அறுக்கும் பிறவாமல். முருகன் திருப்புகழ் அடியார் கருதினதை தரும், மனத்தை உருக்கும், இருண்ட கருவை அறுக்கும், இனி பிறவாதவாறு, இனி பிறவாதவாறு கருவை அறுக்கும். நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். நெருப்பையும் எரித்து அழிக்கும், மலையையும் பொடிபடுத்தும். ஆதலால் உனது நிறை புகழை உரைத்து ஓதும் திருப்பணியை எனக்கு பணித்திடுவாயாக. தன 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 தன் திமி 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 தன் தகு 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 தன் தன பேரி. தன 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 என்று முரசு வாத்திய முழக்கத்துடனும் தடுட்டுடு டுடுடுண்டென துணி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூரர். தடுட்டுடு டுடுட்டுண்டு என்று உடுக்கிப்பறையின் முழக்கத்தோடும் வந்த படையுடன் போருக்கு வந்த கொடிய சூரர்களையும் அசுர வீரர்களையும் சினத்தையும் உடர் சம்ஹரித்து அம்மலைமுற்றும் சிரித்து எரிகொளுத்தும் கதிர்வேலா. அவர்கள் கோபத்தையும் நொடிப்பொழுதிலே அழித்து அங்கனம் அழிபட்டு கிடந்த அவர்தம் பிணமலை முழுமையையும் உனது சிரிப்பினால் எரிகொளுத்தி சாம்பலாக்கிய ஒளிவேலனே, தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்து என் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினை விளைந்த மலையில் வள்ளிமலையில் வாசம் செய்த குரப்பெண் வள்ளியின் கொங்கையில் சுகித்து இன்பம் பூண்டு யாவரும் மதிக்கும் திருத்தணிகையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உனது நிறை புகழை உரைத்து ஓதும் திருப்பணியை எனக்கு பணித்திடுவாயாக. சினத்தவர் முடிக்கும் என்னும் இந்த திருப்புகழ் முருகன் திருப்புகழின் ஆற்றலையும் பெருமையையும் வளர்க்கும். முதல் 2 அடி திருப்புகழ் துஷ்ட நிகிரகம் செய்யும் என்பதையும், பின் 2 அடி திருப்புகழ் சிஷ்ட பரிபாலனம் செய்யும் என்பதையும், ஈற்று 2 அடி அங்கனம் செய்ததற்கு உதாரணத்தையும் எடுத்துக் காட்டுகின்றன. ஏழாவது அடியில் துஷ்டர்களாம் அசுரர்களை சம்ஹரித்ததையும், எட்டாம் அடியிலே புனித வள்ளியை மணந்ததையும் எடுத்துக் காட்டுகின்றார். சித்தி விரும்புவோர் இந்த திருப்புகழின் உண்மையை உணர்ந்து முருகன் திருப்புகழ் ஓதி வெற்றி பெறுவார்களாக. இருமல ரோகம் என்னும் திருப்புகழ் நோய் தீர்க்கும் மந்திர திருப்புகழ் என்றால் இந்த திருப்புகழ் சித்தி தரும் தந்திர திருப்புகழாம். இதனை வீர ஜெய திருப்புகழ் என்றும் கூறுவோம். திரிபுரத்தை பரமேஸ்வரன் சிரித்து எரித்தார். அதுபோல பிணமலை முழுமையையும் முருகன் சிரிப்பினால் எரிகொளித்து சாம்பலாக்கினார்.
ஓம் சரவண பவ.